தென்மேல் பருவப்பேச்சு வலுவடைந்து காணப்படுவதனால் நாட்டிற்கு மேலாக நிலவுகின்ற காற்றுடனான வானிலை மேலும் தொடரக்கூடும் சப்ரகமுவ மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் கண்டி நுவரலியா காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் சபரகமுக மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் கண்டி நுவரிய காலி மற்றும் ஆத்தரை மாவட்டங்களின் சில இடங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் അതുടൻ തിരുകോണമലൈ മൊണറാക്കലെ മറ്റും അം്മാോട്ട് മാവട്ടങ്ങളിലും മണിത്തിയാലും ഐമ്പത് മുതൽ അറുപത് കിലോമീറ്റർ വേഗത്തിൽ അടിക്കടി പലത്ത കാറ്റ് വീസക്കൂടും നാട്ടിൽ ഏനിയ പ്രദേശങ്ങളിൽ മണിത്തിയാലും മുപ്പത് മുതൽ നാപ്പത് കിലോമീറ്റർ വേഗത്തിൽ അടിക്കടി ഓരളവ് പലത്ത കാറ്റ് വീസക്കൂടും കടൽ പ്രാന്യങ്ങളെ പൊറത്തവരെയും புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக மாத்தரை வரையான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்துக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசையை நோக்கி காற்று வீசும் காங்கேசன்துறை தொடக்கம் மன்னாரூடாக புத்தளம் வரையான அத்துடன் அம்மாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு அறுபது முதல் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர்லும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் திருகோணமலை தொடக்கம் முல்லைத்தீவு ஊடாக காங்கேசன்துறை வரையான அத்துடன் புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக அம்மாந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர்லும் கூடிய வேகத்தில் இடைக்கிடையே காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் கல்பிட்டி தொடக்கம் கொழும்பு காலி ஹம்மாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது இரண்டு தொடக்கம் இரண்டு தசம் ஐந்து மீட்டர் உயரத்திற்கு மேலழக்கூடும் இது தரை பிரதேசத்துக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது ஆகையினால் கடலுக்கு செல்லும் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் அவதானத்துடன் கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்